Welcome to Star Police Academy. இது தமிழகத்தின் number one police academy. Okay, T N U S R B S I and P C எக்ஸாமுக்கான நம்ம ரிவிஷன் டெஸ்ட் சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். அது நம்ம ரிவிஷன் டெஸ்ட் ஒன்ல பார்ட் த்ரீ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் கேலண்டர், கிளாக், ரேங்கிங், இதான் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்னோட சிலபஸ், இதான் டாபிக்ஸ், ரைட்டா? அதில் நம்ம இந்த பார்ட் த்ரீல question number twenty one to thirty, இந்த பத்து கேள்விகளை பார்க்க போகிறோம். இதில் என்ன கேட்குறா? How many days in X weeks X days? ஏழு வாரம் மற்றும், ஓகே, அதாவது சாரி, என்ன சொல்கிறாம எக்ஸ் வாரங்கள் மற்றும் எக்ஸ் நாட்கள். ஒன்றும் இல்லை, நீங்களே ஒரு எக்ஸாம்பிள் எடுங்களேன். இப்போ ஃபைவ் வீக்ஸ் ஃபைவ் டேஸ், இப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் டேஸ் கேட்டால் நம்ம எப்படி போய் ஆட் பண்ணுவோம்? ஃபைவ் வீக்ஸ்னால் ஃபைவ் இன்ட்டு செவனா தேர்ட்டி ஃபைவா, அதோட ஒரு ஃபைவ் ஆட் பண்ணால் ஃபார்ட்டி டேஸ்ன்னு சொல்லலாம். அதே விஷயம்தான். அப்போ எக்ஸ் வீக்ஸ் வாரங்கள் அப்படின்னா அது நம்பர் ஆஃப் டேஸாக மாற்றினா ஏழால் பெருக்குங்க, ரைட்டா? செவன் எக்ஸ் டேஸ், இது ஒரு ப்ளஸ் எக்ஸ் டேஸ். அப்போ ஆக மொத்தம் eight X days, seven X plus one X eight X days ஆகும். ஏன்னா கேள்வி டோட்டல் நம்பர் ஆஃப் டேஸ், மொத்த நாட்களை கணக்கிடுன்னு தான் கேள்வி கேள்வி. வாரத்தை டேஸாக மாற்றினா ஏழால் பெருக்கிடு, ரைட்? பா, இந்த கொஸ்டின் என்னன்னாப்பா, ஒரு லீப் இயர்லேருந்து ஆர்டினரி இயருக்கு போகணும், ஆர்டினரி இயர்லேருந்து லீப் இயருக்கு வரணும். எல்லாருக்கும் ஓரளவுக்கு ஐடியா தெரியும். நம்ம லீப் இயர் அப்படின்னா என்னன்னாவா டூ ஆட் டேஸ்ன்னு சொல்லுவோம், ஆர்டினரி இயர்னா ஒன் ஆட் டேஸ் சொல்லுவோம், ரைட்? ஆனால் இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அது எப்படி ஞாபகம் வச்சுன்னு எங்கே டூ டேஸ் ஆட் பண்ணணும், எங்கே ஒன் டேவை ஆட் பண்ணணும், இதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எழுதுங்கப்பா, Eighth February two thousand four, ரைட்டா? இதுதான் கேள்வி. இப்போ பிப்ரவரி எயித் அப்படி next year two thousand five, ரைட்டா? அதான் ஞாபகம் வச்சு ஒரு இயர்லேருந்து நம்ம இன்னொரு இயருக்கு, ஓகேங்களா, கிராஸ் ஆகும்போது பிப்ரவரி இருபத்தெட்டை நம்ம கடந்தால் அது ஆர்டினரி இயரை கடக்கிறோம், அதனால ஒரு நாள் ஞாபகம் வச்சுக்கணும். பிப்ரவரி இருபத்தொம்போதை கடந்தால் அது நம்ம லீப் இயரை கிராஸ் பண்ணுறோம், அதனால ரெண்டு நாள். அப்போ இங்கே பிப்ரவரி எட்டுலேருந்து அடுத்த வருஷம் பிப்ரவரி எட்டுக்கு போகும்போது இது லீப் இயர்பா. அப்போ இங்கே பிப்ரவரி இருபத்தொம்போதை கடந்து தான் போகிறோம், அதனால உங்களுக்கு என்ன ஆகுனா ரெண்டு நாள் ஆட் ஆகும். இங்கிருந்து இங்கே டூ டேஸ் ஆட் ஆகி தான் இங்கே வந்திருக்கும், ரைட்டா? அப்போ நமக்கு என்ன சொல்கிறோம், இது டியூஸ்டேன்ட்டான். அப்போ இதுக்கு முன்னாடி அது என்னவா இருந்திருக்குன்னா சண்டேவா இருந்திருக்கும். அந்த சண்டே ப்ளஸ் டூ தான் டியூஸ்டே கிடச்சிருக்கும். ஆகவே இந்த கேள்விக்கான விடை வந்து டியூஸ் சண்டே என்பது. இது எப்படிமா ஞாபகம் வச்சுக்கணும், இங்கே இப்போ லீப் இயர்லேருந்து ஆர்டினரி போகிற பிப்ரவரி இருபத்தொம்போதை கிராஸ் ஆகி போனால் ரெண்டு நாள் ஆட் பண்ணணும், ரைட்டா? பிப்ரவரி இருபத்தெட்டை கடந்து போனால் ஒரு நாள் ஆட் பண்ணணும். அப்போ இந்த வருஷத்துல பிப்ரவரி இருபத்தொம்போது கடந்து தான் அடுத்த வருஷத்துக்கு போகிறோம், அதனால ரெண்டு நாள் ஆட் பண்ணணும். இதுதான் நீ ஞாபகம் வச்சு.
ரைட். இப்போ இன்னையிலேருந்து ஒரு வாரம் கழிச்சு, ரெண்டு வாரம் கழிச்சு, எத்தனை வாரம் கழிச்சு என்னப்பா அதே சேம் டே தான்ப்பா. ரைட்டா? ஏன்னா வீக்ஸ்னாலுமே ஏழு, பதினாலு, இருபத்தொன்று, இருபத்தெட்டு தான். எல்லாமே ஏழால் வகுப்படும், ரிமைண்டர் ஜீரோ. அதனால சேம் டே தான் வரும். அதனால டூ வீக்ஸ் கழிச்சு, பதினாலு நாள் கழிச்சு அதே நாட்களை தான் பெறும், சேம் டே தான். இது வந்து கேலண்டர்ப்பா. அதாவது கேலண்டர்ல நம்ம பார்த்துட்டோம். இது வந்து ரேங்கிங், தரவரிசை அப்படின்னு ஒரு டாபிக். தினேஷ் என்ன சொல்றான், ஒரு முப்பது பேர் கொண்ட வரிசையில பதினஞ்சாவது இடத்துல உட்காந்தான். ரைட்டா? மோனிகா வலதுபுறத்திலிருந்து இருபதாவது இடத்துல இருக்கா. இப்ப தினேஷுக்கு மோனிகாவுக்கு இடையில எத்தனை பேர்னா நல்லா ஞாபகம் வச்சு, ஒன்றும் இல்லை, இது ஈஸி. இப்ப தினேஷ் லெஃப்ட்ல இருந்து ஃபிஃப்டீன்த் பிளேஸ். ரைட்டா? நீங்க என்ன செக் பண்ண போறீங்க, மோனிகாவும் லெஃப்ட்ல இருந்து எத்தனாவது சீட்டுன்னு கண்டுபிடிச்சா போதும். டோட்டல் இதுக்கு ஃபார்முலா இதாம்மா, L plus R minus one equal to total. அப்போ மோனிகா வச்சு நம்ம எப்படி சால்வ் பண்ண போறோம்னா, மோனிகா ரைட்ல இருந்து இருபதாவது இடம், லெஃப்ட்ல இருந்து எத்தனாவது சீட்டு, இதான் கண்டுபிடிக்க போறோம். டோட்டலாக இந்த ரோல முப்பது பேர். இதை சால்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன வேல்யூ வரும் அப்படின்னா நைன்டீன் அப்படின்னு ஒரு வேல்யூ கிடைக்குது. அப்போ மோனிகா ரைட், அப்போ லெஃப்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது சீட்ல இருக்காங்க, பத்தொன்பதாவது சீட்ல இருக்காங்க. மோனிகா இங்க இருக்காங்க. இப்போ சொல்லிடலாம்பா, தினேஷுக்கும் மோனிகாவுக்கு இடையில எத்தனை பேர் இருக்காங்கப்பா, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, மூணு பேர் இருக்காங்க. ரைட்டாப்பா? அப்போ தினேஷுக்கும் மோனிகாவுக்கு இடையில அப்போ டைரக்ஷனும் சேமா இருக்கணும். தினேஷ் லெஃப்ட்ல இருந்து, ஆகவே மோனிகாவும் லெஃப்ட்ல இருந்து எத்தனாவது இடம், இது கண்டுபிடிச்சா போதுமானது. இதை நம்ம பார்க்கணும். ரைட் பா. அடுத்த கேள்வி வாங்க. ஒரு ரோல ஆஷிஷ் வந்து ஃபிஃப்டீன்த் ஃப்ரம் ரைட். ரைட்டா? அப்புறம் நீங்க கொஸ்டினை படிச்சு பார்த்தீங்கன்னா ஆஷிஷ் வந்து லெஃப்ட்ல இருந்து எத்தனாவது இடம் கொஸ்டின் கேட்கும். நேகாவை பத்தி நம்ம ஒரு கண்டிஷன் சொல்றாங்க. அவங்க லெஃப்ட்ல இருந்து பத்தாவது இடத்துல இருக்காங்க. நேகா ரைட்ல இருந்து டுவெல்த்து பிளேஸ்ல இருக்காங்க. நான் ஃபார்முலா என்னவா சொன்னேன், L plus R minus one equal to total. இதான் ஃபார்முலா. சேம் பர்சன் வச்சு தான் கண்டுபிடிக்கும். ரைட்டா? இதை வச்சு போட்டீங்கன்னா இருபத்தோரு பேர் வரிசையில இருக்காங்க. அப்போ டோட்டலை கண்டுபிடிச்சதுனால நான் மீண்டும் அதே ஃபார்முலா எழுதுறோம். ஆஷிஷ் ரைட்லேருந்து பதினஞ்சாவது இடம், ரெட்ல லெஃப்ட்லேருந்து எத்தனாவது இடம். இப்போ சால்வ் பண்ணுங்கப்பா. அப்போ இருபத்தி ஒன்று பதினாலு கழிச்சிங்கன்னா ஏழாவது பிளேஸ்ல இருந்திருப்பான். ரைட்டா? ஏழாவது பிளேஸ்ல அவன் இருந்திருப்பான் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சோம். அடுத்த கேள்வி வாங்க. சமீர் என்பவர் ஒரு ரோல இருபதாவது சீட்ல இருக்கார். அருண் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட்ல டுவெல்த்து பிளேஸ். இவங்க இன்டர்சேஞ்ச் அப்போ எடுத்து எழுதலாமா? அப்போ சமீர் ஷார்ட்டாக எஸ்ன்னு எடுத்துக்கலாம், அருணை ஏ அப்படின்னு எடுத்துக்கலாம். அருண் வந்து என்னப்பா சொல்றாங்க, டுவெண்ட்டி ஃப்ரம் லெஃப்ட்னு ஷார்ட்டாக டுவெண்ட்டி எல் எழுதுங்க. அருணோட பிளேஸை டுவெல்த்து ஃப்ரம் ரைட் அப்படி ஷார்ட்டாக எழுது.
இவங்க ரெண்டு பேரும் இன்டர்சேஞ்சர், இவர்கள் ஒருவருக்கொருவர் இடங்களை மாற்றி கொண்டனர்னா இந்த இடத்துக்கு இப்போ யார் வந்துடுறாருன்னா சமீர் இங்கே வந்துடுறாரு. ரைட்டா? இங்கே யார் வந்துடுறாங்க? அருண் இங்கே வந்துடுறாரு. ரைட்டா? மாத்தியாச்சா? இப்போ கொஸ்டின் என்ன சொன்ன, Arun position become tenth from right. இப்போ அருணோட இடம் ரைட்லேருந்து டென்த்து பிளேஸ்ல இருக்காருன்ட்டாங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா ஒரு சேம் பர்சனை வச்சு தான் டோட்டலாக கண்டுபிடிக்கணும். இப்போ அருணுடைய லெஃப்ட்டு ரைட்டு தெரியும், ஃபார்முலா மைனஸ் ஒன். ஏன் மைனஸ் ஒன் பண்ணுறோம்பா? ஒரே பர்சனை நம்ம ரெண்டு சைட்லேருந்து கன்சிடர் பண்ணுறோம், டபுள் கவுண்டில் அதை மைனஸ் ஒன். அப்போ லெஃப்ட்லேருந்து இருபது, ரைட்லேருந்து பத்து, முப்பது, முப்பதுல ஒன்று கழிச்சா இருபத்தொம்போது பேர் அந்த வரிசையில் இருக்காங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ரைட்டுங்களா? அப்போ ஒரு நபரை வச்சு தான் டோட்டலாக கண்டுபிடிக்கிறது கரெக்டாகும். இந்த கேள்வியில் என்ன சொல்றாங்க, ஒரு மிஸ் இந்தியா போட்டியில இறுதி சுற்றுல வந்தவர்கள்ல பரிநிதி அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்கப்பா. அவங்க ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினேழாவது பிளேஸும் கடைசியிலேருந்து இருபத்தெட்டாவது பிளேஸும். அவங்க ஃபார்முலா என்னப்பா? நம்ம போன கொஸ்டினா லெஃப்ட் இதை டாப் பாட்டம் ரைட்டா, மேலிருந்து கடைசியிலிருந்து ஃபார்முலா நான் அப்படி மாற்றி எழுதிக்கிறேன். அப்போது என்ன சொல்லியிருக்காங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து பதினேழாவது ரேங்க்கு, லாஸ்ட்லேருந்து இருபத்தி எட்டு, மைனஸ் ஒன் பண்ணிங்கன்னா நாற்பத்தி நாலு. இது கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் ஏழு பெண்கள் போட்டியில் பங்கேற்கவில்லைன்ட்டாங்க. ரைட்டா? ஓகே, இதை வந்து ஃபைனல் ரவுண்டில் கலந்துட்டவங்க நாற்பத்தி நாலு, ஏழு பேர் போட்டியில் கலந்துக்கல. ஃபைனல் ரவுண்டுக்கு முந்தைய சுற்றுல ஏழு பேர் வந்து தோல்வி அடைந்தனர். அப்போ ஆக மொத்தம் எவ்வளோ பேர் இந்த மிஸ் இந்தியா போட்டியில் கலந்துருக்காங்கன்னா ஐம்பத்தி எட்டு பேர்ப்பா டோட்டலாக. ரைட்டா? டோட்டலாக எத்தனை பேர்ப்பா? ஐம்பத்தி எட்டு பேர் கலந்துருக்காங்க. அடுத்த கேள்வி வாங்க. ஒரு கியூவில் அருண் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து பத்தாவது இடத்துலயும் முகேஷ் இருபத்தஞ்சாவது இடத்துலயும் இருக்காங்கப்பா. ரைட்டா? மகா வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் தான் இருக்காங்க. இப்போ ஐம்பது பேர் கியூவில் இருந்தால் மகா வந்து ஃப்ரண்ட்லேருந்து எத்தனாவது சீட்? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி கொஸ்டின்ல ஒரே விஷயம்பா, டைரக்ஷன் சேமாக இருக்கணும். பாருங்க, அருண் ஃபர்ஸ்ட்ல இருந்து பத்தாவது இடம். நீங்கள் என்ன பண்ண போறீங்க, முகேஷ் வந்து கடைசியிலேருந்து இருபத்தஞ்சா, அவரை நீங்கள் அழகாக என்ன பண்ணுங்கன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து மாற்றுங்க. ஃபார்முலா வந்து L plus R minus one equal to total சொன்னோமா? டோட்டலாக எத்தனை பேர்? ஐம்பது பேர். அவர் லாஸ்ட்லேருந்து இருபத்தஞ்சி, அப்போ ஃபர்ஸ்ட்லேருந்து அவருடைய சீட் நம்பரை கண்டுபிடிச்சிங்கன்னா இருபத்தி ஆறுன்னு எடுத்துப்பான். ரைட்டா? அப்போ நம்ம முகேஷோட சீட் நம்பர் என்ன அப்படின்னா இருபத்தி ஆறு. இதை கண்டுபிடிச்சிட்டோமா? இவங்க நடுவில் மகா இருக்காங்க. அப்போ பத்துக்கும் இருபத்தாறுக்கும் நடுவில் என்னவா இருக்கும்? ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுங்க. பத்து ப்ளஸ் இருபத்தாறு முப்பத்தாறு, முப்பத்தாறு ரெண்டால் வகுத்தீங்கன்னா பதினெட்டுப்பா. அப்போது மகாவோட seat number eighteenth place from first தான். அவ்வளோ. இந்த மாதிரி ஒரே டைரக்ஷனை மாற்றினா அவங்க சால்வ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ரைட்டா?
அடுத்த கேள்வி பாருங்கப்பா. ஒரு நம்பர்ஸை எழுதுறோம். அஞ்சு, ரைட்டா? அஞ்சுலேருந்து எண்பத்தஞ்சு டிவைசிபிள் பை ஃபைவ்னா அப்படி எழுதுறோம். அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது இப்படி எழுதிட்டே போகும்போது நம்ம எயிட்டி ஃபைவ் வரை எழுதியாச்சு. இது அரேஞ்சு இன் டிசெண்டிங் ஆர்டர்னா என்னென்னவா இப்படி எழுத சொல்கிறோம். எயிட்டி ஃபைவ் இறங்கு வரிசைனா எண்பத்தஞ்சு, எண்பது, எழுபத்தஞ்சு இப்படி எழுதுறோம். ரைட்டா? எழுதியாச்சா? இப்போ which should be come at the eleventh place from bottom. பாருங்க, பாட்டம்னா என்னப்பா? கடைசியிலிருந்து எது லெவன்த் நம்பர்? அழகா தெரியும். ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன்று அஞ்சு, ரெண்டாவது நம்பர் பத்து. அப்போ லெவன்த் நம்பர் என்னப்பா இருக்கும்? ஃபிஃப்டி ஃபைவ்னு வரப்போகுதுப்பா. லெவன்த் நம்பர் என்னப்பா வரப்போகுது? ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு வரப்போகுது. அவ்வளோ லாஜிக் நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் டிசெண்டிங் ஆர்டர்ல எழுத சொல்லியாச்சா? எழுதிட்டோம். இப்போ கேள்வி டிசெண்டிங் இறங்கு, ஓகேங்களா? இறங்கு வரிசையில் எழுதிய பிறகு ஃப்ரம் பாட்டம்னா இதை கடைசியிலிருந்து பாரு, ஃபர்ஸ்ட் நம்பர் அஞ்சு, ரெண்டாவது நம்பர் பத்து, அப்போ பதினோராவது நம்பர் கேட்டிருக்கான். அப்போ பதினொன்று அஞ்சு ஐம்பத்தஞ்சு தான் நமக்கு கடைசி. ரைட் பா. அதுக்கப்புறம் லாஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். இல்லை என்ன மாதிரி சொல்கிறாங்க, ஒரு ரோல இருபத்தோரு பெண்கள் இருக்காங்க. ஒரு வரிசையில மொத்தம் இருபத்தோரு பெண்கள் இருக்காங்க. அதில் மோனிகாவுடைய சீட் நம்பர் ஏதோ சொல்கிறோம். ரைட்டா? மோனிகா அங்கே இருக்கான்னு வச்சுங்களேன். ஃபோர் பிளேசஸ் டுவர்ட்ஸ் ரைட், நான்கு இடங்கள் வலதுபுறம் நோக்கி, ஒன்று ரெண்டு மூணு நாலு. ரைட்டாப்பா? நான்கு இடங்கள் வலதுபுறம் நோக்கி சென்ற பிறகு அவங்க லெஃப்ட்ல இருந்து எங்கன்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டாவது சீட்ல இருக்காங்களாம்பா. ரைட்டா? லெஃப்ட்ல இருந்து பன்னெண்டாவது சீட்டு. கொஸ்டின் என்ன கேட்குறான்? மோனிகாவோட சீட்டை ரைட்டா from right hand side original position, பழைய இடத்தை வச்சு கொஸ்டின் கேட்குறான்பா. புதிய இடத்தை வச்சுக்கல, ஓல்டு பொசிஷன் ஒரிஜினல் பொசிஷன் வச்சு கேட்குறான் இந்த இடம். அப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? இங்க இது டுவெல்த்து பிளேஸ்னா ரைட்டா, அப்போ முன்னாடி அவங்க எத்தனாவது பிளேஸ்ல இருந்திருக்குமா? எட்டாவது பிளேஸ்ல இருந்திருக்கும். இது லெஃப்ட்ல. அப்போ லெஃப்ட்ல எட்டாவது இடம், ரைட்ல இருந்து அவங்க பழைய இடத்தோட பிளேஸு. டோட்டலாக எத்தனை பேர்பா வரிசையில்? இருபத்தி ஒன்று. நம்ம அழகாக ஒரு ஃபார்முலா படிச்சிட்டோம், L plus or minus one equal to total. டோட்டலாக இருபத்தி ஒன்று, லெஃப்ட்டு எட்டு, ஆர் மைனஸ் ஒன் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வேல்யூ கிடச்சிடும். இருபத்தி ஒன்றில் ஏழை கழிச்சிங்கன்னா பதினாலாவது சீட்டு தான். அப்போ மோனிகா ரைட்லேருந்து பார்க்கும்போது அவங்களோட ஒரிஜினல் பொசிஷன் எத்தனாவது பிளேஸில் இருக்காங்கப்பா? ஃபோர்டீன்த் பிளேஸில் இருக்காங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ரைட்டுங்களா? ரைட்டுப்பா. நம்ம ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று part one, part two, part த்ரீயாக பார்த்துருக்கோம்பா. ரைட். அதில் நம்ம TNUSRB S I and P C எக்ஸாமுக்கான ஓகேங்களா அட்மிஷன்ஸ் நம்ம அகாடமியில் வந்து போயிட்டுருக்கு. அதுக்கான ஃபோன் நம்பர் ரெஃபர் பண்ணுங்க. ரைட்டா? ஸோ கால் பண்ணுங்க, என்கொயரி பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.